ம்.
கிளைமேக்ஸ் வந்துட்டு நினைக்கிறேன்.
எஸ்.
மெது வடை போட்டாச்சா?
ம்.
உளுந்த வடை.
உளுந்த வடை.
ஓகே, மீத ரெடியா? அது எனக்கு அது
சாம்பாருக்கு காய் வேகுது.
காய் வேகுதா? வடை சுட்டி அடிக்கிட்டீங்க.
ஆமாம்.
ஓகே, சித்ரா பௌர்ணமி கொண்டாடிடுவோம்.
ம்.
ஓகே, சித்ரா பௌர்ணமி கூட்டாஞ்சோருக்கு சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், இட்லி, உளுந்த வடை, சாம்பார், சட்னி. நிலா வெளிச்சம் கம்மியாக இருக்கனால பேட்ரி, டார்ச், செல்ஃபோன் லைட்.
ப்ரோ.
ஆமாம், கிளைமேட் சரியில்லை.
அதனால தான் மழை பெய்யுற மாதிரி இருக்கும்.
ம்.
ஏ உண்மையாக சொல்கிறேன், அப்படி பார்க்குறேன்.
சட்னி வேணுமா பாப்பா?
ம். போட்டு வச்சிருக்கிறேன்.
ம்.
ஓ, லைட் எங்கே அடிப்போம்? யாருக்கு லைட் வேணும்?
யாருக்கு லைட் வேணும்?
நிலாக்கு வெளிச்சம்.
ஏன்?
நான் நாலு மணிக்கு எந்திரிச்சிருவேன் நாளைக்கு.
ஆ,
நான் நாலு மணிக்கு எந்திரிச்சிருவேன். ஃபோர் ஓ கிளாக்.
நான் சாப்பிட சொல்கிறேன்.
நாலரைக்கு எந்திரிச்சிருவேன்.
சாப்பாடில் எதுவும் வேணாமா?
ம்.
தேங்காய் சாதம், லெமன்.
இந்த கற்று கற்றுது இப்படி ஒரே வடை சாப்பிடு.
சட்னிங்களா யாரும் ஊற்றிக்கவே இல்லையா?
ம்.
ஆ,
ஊற்றியாச்சு.
அங்கேயே இருக்கு.
ஓகே, சீக்கிரம் சாப்பிட்டு வாங்க. நாயில் பயங்கரமாக குலைக்குது. இல்லை, முடிச்சு வாங்க, நான் கிளம்புறேன். ஓகே, பாய்.